ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இந்த வீடியோவில் திருக்குறளில் இருந்து பண்புடைமை பற்றி தான் பார்க்க போகிறோம் பொருட்பாலில் நூறாவது அதிகாரமாக இருக்குது நேற்று டே ஒன்னுக்கான திருக்குறள் அன்புடைமை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள் இந்த திருக்குறளில் பெருமை சான்றாமை ஆகிய இரண்டிலிருந்தும் மாறாமல் மற்றவர்களின் இயல்புகளை அறிந்து அனுசரித்து நடத்தல் பண்பு எனப்படுவது பாடு அறிந்து ஒழுகுதல் என்று கலித்தொகை தொகை நேதர்களியின் ஆசிரியர் நல்லந்தோனார் கூறியுள்ளார் முதல் திருக்குறள் என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு விளக்கம் எல்லாரிடமும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னறியை அடைவது எளிது இதன் பொருள் பார்த்தீங்கன்னா எல்லாரிடமும் நாம எளிமையாக பழகினால் மட்டுமே பண்புடைமை என்ற சிறந்த ஒழுக்கத்தை பெற முடியும் சொல்கிறாங்க பண்புடைமை என்னன்னா மற்றவங்க கிட்ட அன்பாகவும் பாசமாகவும் நடக்கணும் நல்ல விதமாகவும் நடந்துக்கணும் மற்றவர்களுக்கு தீங்கு தராத சொற்களை பேசுவது இதுதான் பண்புடைமைன்னு சொல்றாங்க வழக்கு என்றால் நன்னறி இரண்டாவது திருக்குறள் அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு விளக்கம் அன்புடைமையும் நல் இலக்கணமும் உடைய குடியில் பிறந்தவர்கள் பண்புடையவர்கள் ஆவர் என்ன சொல்றாங்கன்னா அன்பாக இருப்பதும் உயர்ந்த குடியில் பிறப்பதும் தான் பண்புடையாளர்களின் இயல்புன்னு சொல்றாங்க ஆன்ற என்பதன் பொருள் உயர்ந்த மூன்றாவத்திற்குரல் உருப்பொத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு விளக்கம் உயிரோடு பொருந்திய பண்பினை கொண்டிருப்பது உண்மையான ஒப்பாகும் என்ன சொல்கிறாங்கன்னா நற்பண்பு இல்லாதவங்களை அவங்களோட உடல் உறுப்புக்கள் மட்டும் ஒப்பிட்டு பார்த்து மக்கள் இனத்தில் சேர்த்து பேசுவது சரியில்லைன்னு சொல்கிறாங்க நற்பண்புகளால் ஒத்திருப்பவரே மக்கள் எனப்படுபவர் என வள்ளுவர் சொல்கிறாரு நான்காவது திருக்குறள் நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு விளக்கம் நேர்மையையும் நன்மையையும் கொண்டு பிறர்க்கு உதவும் பண்பை உலகம் விரும்பி போற்றும் இந்த குரல்ல நேர்மையோடு நீதி வலுவாமல் பிறர்க்கு உதவி செய்கிறவங்களோட நல்ல பண்பை உலகம் பாராட்டும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு நயன்னா நேர்மை நன்றினா உதவி ஐந்தாவது திருக்குறள் நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு விளக்கம் விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுவது துன்பத்தை தரும் பிறர் துன்பத்தை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும் இந்த குரல்ல விளையாட்டாக கூட நாம் ஒருவரை இகழ்ந்து பேசக்கூடாது அப்படி பேசினா கேடு உண்டாகும் சொல்லியிருக்காரு அறிவாளர்கள் பார்த்தீங்கன்னா பகைவரிடமும் கூட பண்பு கெடாமல் நடப்பாங்கன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு நகையுள்ளும்னா விளையாட்டாகவும் பாடறிவார் என்பதன் பொருள் நெறியுடையார் திருக்குறள் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மண் விளக்கம் உலகம் பண்புடையவர்களாலே இயங்கி வருகிறது அது இல்லையெனில் மண்ணோடு மண்ணாகி மறைந்து போகும் பண்புடையாளர்கள் இருக்கிறதுனால இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது இப்பண்பாளர்கள் இல்லைனா இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு மாய்வது என்பதன் பொருள் அழிவது ஏழாவது அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் விளக்கம் அறம் போன்ற அறிவுடையராயினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவு கொண்ட மரத்தை போன்றவராவர் இதன் பொருள் பார்த்தீங்கன்னா அறம் போன்ற கூர்மையான அறிவுடைய மேதையாக இருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு இல்லைன்னா அவங்க ஓரறிவுடைய மரத்திற்கு சமம் ஒப்பானவர்னு திருவள்ளுவர் சொல்றாரு அறம் என்பதன் பொருள் வாழை கூர்மையாக்கும் கருவி எட்டாவத்திற்குரல் நண்பாற்றா ராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றா ராதல் கடை விளக்கம் தம்மோடு நட்பு கொள்ளாது தீமை செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் நடந்து கொள்ளாமை மிகவும் இழிவான செயலாகும் இதன் பொருள் பார்த்தீங்கன்னா நண்பராக கூட முடியாத நமக்கு தீங்கு செய்யக்கூடியவங்க கிட்டையும் நாம பண்புடையவராக நடக்கணும் அப்படி இல்லைன்னா அது இழிவான செயலாகும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு நண்புனா நட்பு நயம் இல்லைன்னா தீங்கு அல்லது இனிமையற்ற பொருள் கடை என்பதன் பொருள் இழிவு ஒன்பதாவது நகல்வல்லர் அல்லார்க்கு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்றிருள் விளக்கம் யாரிடமும் பழகி பேச இயலாதவர்க்கு இவ்வுலகம் பட்ட பகலிலும் இருள் நிறைந்திருப்பதாகவே தோன்றும் நண்பர்களோட சிரித்து பேச தெரியாதவங்களுக்கு இந்த உலகம் பார்த்தீங்கன்னா பகல் கூட இருட்டாகத்தான் தெரியும் வள்ளுவர் சொல்றாரு நகல் வல்லர்னா சிரித்து மகிழ்பவர் மாயிறி ஞாலம் என்பதன் பொருள் மிக பெரிய உலகம் பத்தாவது திருக்குறள் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யாள திரிந்தற்று விளக்கம் பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் யாருக்கும் பயன்படாது போனால் நல்ல பால் களத்தின் குற்றத்தால் திரிவது போன்றது இந்த குரலில் என்ன சொல்கிறாங்கன்னா அழுக்காக இருக்கிற பாத்திரத்தில் நம்ம பால் ஊற்றி வச்சோம்னா அது கெட்டு போயிடும் பால் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும் அழுக்கு பாத்திரத்தில் கலக்கிறதுனால பால் வந்து கெட்டு போயிடுது அது போல தான் பண்பு இல்லாதவங்களோட செல்வமும் பயனற்றதாகிவிடும்னு பாலை பற்றி ஓமையாக திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு திரிந்தற்று என்பதன் பொருள் திரிந்தது போன்றது இந்த வீடியோ பத்திய feedback கமெண்ட் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் watching